குஃபார்கள் மாதிரி தானே போயிட்டீங்க, புத்தி வேணா பார்த்து மனசுலாம் கவலையா இருக்குது. புரியுதுங்களா இல்லையா? அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். சொல்றதுக்கே இதாக இருக்குது. அப்பா அங்கே கொடியை இங்கே கொடியேற்றும் போது அங்கே கொடியேற்றுவான், அந்த கொடிக்கு அப்பா என்ன பந்தா என்ன பாதுகாப்பு. குஃபார்கள் அதுதாங்க நம்மள்ட்ட விரும்புகிறாங்க. இன்னைக்கு முஸ்லீம்கள் எப்படி ஆயிட்டாங்கன்னு சொன்னா, குஃபார்கள் விரும்புகிற மாதிரி இஸ்லாத்தை அமைச்சுக்க பார்க்குறாங்க. அதான் வந்து மாடர்ன் இஸ்லாமா, அதான் வந்து சாஃப்ட் இஸ்லாமா, அதான் வந்து ரொம்ப வந்து இணக்கமான இஸ்லாமா. என்ன இஸ்லாமு? அவன் ஷிர்கை கலக்க சொல்கிறான், அவன் குஃப்ரை கலக்க சொல்கிறான், அதுவா இஸ்லாமு? எப்ப நீ ஷிர்கு குஃப்ரை கலந்தியோ அது இஸ்லாமே கிடையாது, முடிஞ்சு போச்சு. குஃபார்கள் குறைஷி காஃபிர்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க? அல்லாஹ் இல்லைன்னா சொன்னாங்க, அல்லாஹ்வோட சேர்த்து நிறைய விஷயங்களை வணங்கிப்போம், பிரச்சனை என்ன, அதெல்லாம் முடியாதுப்பா, அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்கணும், அதுதான் அங்கே பிரச்சனையே. அதுக்கு தான் பத்ரு, உஹது, கந்தக்கு, அஹ்ஸாபு, ஹுனைனு, மூத்தா எல்லாமே அதுக்கு தான். ஆனால் மொத்தமாக முடிஞ்சு போச்சு கதை. சரிங்களா இல்லையா? அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்போ குஃபார்கள் அதை தான் விரும்புகிறாங்க, நம்மளால முடியாது அது. அவங்களுக்கு எப்படின்னு சொன்னா, நீனு எங்களை மாதிரி ஷிர்கு செய்ய, நாங்கள் ஷிர்கு செய்யறத சொல்லாத, நம்ம எல்லாம் ஒன்னா இருப்போம். புரியுதுங்களா? வலா யஸாலூன யுகாத்திலூனக்கும் ஹத்தா யருத்தூக்கும் அன் தீனிக்கும் இனிஸ்தத்தாஉ. முடிந்த அளவு உங்களை உங்களுடைய மார்க்கத்திலிருந்து தௌஹீதிலிருந்து தடம் புரள வைத்து திருப்பி விடுகின்ற வரை அவர்கள் உங்களோடு யுத்தம் செய்து கொண்டே இருப்பார்கள். வத்து லவ் தக்ஃபுரூன கமா கஃபரு ஃபதகுனூன சவாஅன். அவர்கள் காஃபிராக இருப்பதை போன்று நீங்களும் காஃபிராக வேண்டும் என்றே அவர்கள் விரும்பி, அவர்கள் நீங்க ரெண்டு பேரும் சமமாயிட வேண்டும், அதுதான் அவங்களுடைய நோக்கம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். புரியுதுங்களா இல்லையா? விஷயத்துக்கு வாங்க. அப்ப எந்த விதமான சடங்கை வைத்துக்கொண்டு பெருமை தேடுறதுனா இந்த இஸ்லாம்ல வச்சுக்கூடாது. முடிச்சா ஒழுங்கா இருக்கணும் இபாதத்து. அந்த இபாதத்தை கொண்டு மறுமையில கூலியை தேடணும். நீ இஸ்லாமுக்காக செய்யக்கூடிய தியாகங்களை கொண்டு அல்லாஹ்விடத்துல கூலியை தேடணும். ஒன்றுக்கு சமூகத்துல ஒரு கண்ணியத்தை மக்களா கொடுத்தா அதை கூட நீ எதிர்பார்த்து வாங்கக்கூடாது. புரியுதா? அதை ஆசைப்பட்டு வாங்கக்கூடாது, பயந்து கொண்டே அந்த பொறுப்பை நீ ஏற்றுக்கொள்ளணும். தனக்கு சமூகத்துல பொறுப்பு கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நீ சமூக பணிகளை செய்யக்கூடாது. இன்றைக்கு நிறைய பேர் பள்ளிவாசலுக்கு பெரிய டொனேஷன் கொடுப்பாங்க, பின்னாடி பார்த்தா என்னையும் கொஞ்சம் கமிட்டியில் சேர்த்து விட்டுருங்களேம்பாங்க. முடிஞ்சு போச்சு கதை. நீ கொடுக்குற காசெல்லாம் அவ்வளோதான், நாளைக்கு மறுமையில் ஒன்றுமே உருப்படாது. அல்லாவுக்காக கொடுக்கப்படுமா, மறுமைக்காக கொடுக்கப்படுமா, அதுதான் அங்கே நோக்கம். பல செல்வந்தர்களை பார்த்தீங்கன்னு சொன்னா எங்க அவங்களுடைய பேர் ஹைலைட் ஆகுமோ அங்கதான் அவங்க வந்து அட்டாச்மெண்ட் வச்சுப்பாங்க, அங்கதான் அவங்க வந்து தர்மம் பண்ணுவாங்க. மற்றபடி எங்க தன்னுடைய பேர் அறியப்படாதோ அங்க கண்ணு காணாம போயிடுவாங்க. எல்லாவற்றிலுமே முகஸ்துதியும் ஆடம்பரமும் பந்தாவும் கலந்துகிட்டே இருக்குது. நாளைக்கு மறுமையில எந்த ஒரு அமல் அல்லாஹ்வுக்காக மட்டும் என்று நீங்கள் மறைத்து செய்து படைப்புகளில் யாரும் அறியவில்லையோ அதுதான் நாளை மறுமையிலே உங்களையும் என்னையும் கரை சேர்க்கும் அல்லாஹ்வுடைய அனுமதியினால். அதனால் அப்படிப்பட்ட ஒரு அமலை நம்ம தேடிக்கணும். வாழ்க்கையில் ஒரு அமல் இருந்தாலும் போதும், புரியுதுங்களா? எல்லாத்தையும் நம்ம குப்பையாக்கி விட்டுடுறாங்க. இன்னைக்கு செய்வோம் நாளைக்கு சொல்லுவோம், இன்னைக்கு செய்வோம் நாளைக்கு சொல்லுவோம், எல்லாத்தையும் நம்ம கையாலேயே கட்டிடத்தை கட்டி புல்டோசரை வச்சு இடிக்கிற மாதிரி அமலை நம்மளே செஞ்சுக்கிட்டு நம்மளே அழிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் தான் நம்மளை பாதுகாக்கணும், அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். யா அர்ஹமர் ராஹிமீன், யா அல்லாஹ் எங்களுடைய அமல்களை எங்களது கரத்தை கொண்டு பாழாக்கக்கூடியவர்கள் எங்களை ஆக்கிவிடாதே ரஹ்மானே, யா அர்ஹமர் ராஹிமீன். சரியா? சரி, அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க? இந்த சடங்கு சம்பிரதாயம் குப்பை கூலம் இதை வச்சுக்கிட்டு பெருமை அடிக்கிற வேலைலாம் வச்சுக்கூடாது, எல்லாத்தையும் காலுக்கு கீழே போட்டு போச்சுட்டேன். புரியுதுங்களா? இனி சிறப்புன்னு சொன்னா இதுவும் தான். இதுவும் எதுக்கு பின்னாடி? ஈமான் இஸ்லாம் ஜிஹாதுக்கு பின்னாடி தான் இதுவும். இதை வச்சுக்கிட்டு நேரா நீங்க வந்து சொர்க்கத்துக்கு போயிடலாம் நினைச்சிடாதீங்க. அதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவுபடுத்துறாங்க, அல் குர்ஆனும் தெளிவுபடுத்தி விடுகிறது. சரியா? ஹைர். அடுத்து அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனுடைய வசனத்தை ஓதி காட்டுறாங்க. என்ன வசனம் அது? சூரா அல் ஹுஜராத்தினுடைய 13வது வசனம். மனிதர்களே, உங்கள் யா அய்யுஹன்னாஸ் இன்னா கலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா, அந்த ஆயத்து. மனிதர்களே, உங்கள் அனைவரையும் நிச்சயமாக நாம் ஒரே ஆண் ஒரே பெண்ணிலிருந்து தான் படைத்தோம். அப்புறம் என்னங்க நமக்குள்ளார ஏற்றத்தாழ்வு இருக்குது? பின்னர் ஒருவர் மற்றவரை அறிந்து கொள்ளும் பொருட்டு உங்களை கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் ஆக்கினோம். ஆதலால் உங்களில் ஒருவர் மற்றவரை விட மேலென்று பெருமை பாராட்டிக் கொள்வதற்கில்லை. புரியுதுங்களா? எனினும் உங்களில் எவர் இரையச்சமுடையவராக இருக்கிறாரோ அவர்தான் அல்லாஹ்விடத்தில் நிச்சயமாக மிக்க கண்ணியமானவர். நிச்சயமாக அல்லாஹ் அனைத்தையும் நன்கறிந்தவனாகவும் நன்கு தெரிந்தவனாகவும் இருக்கிறான்.